இங்க பாரு எம்பி, இப்படி நல்லவ மாதிரி நடிச்சு என்னை ஏமாத்த ட்ரை பண்ணாதீங்க. ஏற்கனவே அத எங்க வீட்டுல பண்ணிட்டாங்க, அதனால வேற யோசிங்க. அப்புறம் இதுக்கு மேல என்னால உங்க கூட நிக்க முடியாது. உடம்புல கம்பளி பூச்சி ஓடுற மாதிரி இருக்கா? இதெல்லாம் மௌனராகம் படத்துல ரேவதி பேசி கேட்டுட்டேன். சோ நீயும் வேற ட்ரை பண்ணு. இப்ப என் கூட மேடைக்கு வா என்று ஆத்யா அவனை அழைத்து வந்தது போல் அழைத்து வந்தான் மகிழ்வேந்தன். இது அனைவரின் பார்வையில் அவர்கள் நெருக்கமாக இருப்பது போல் காட்சியளித்தது. இவன் என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கான்? முடியாது, ஒரு நிமிஷம் கூட என்று திரும்பியவளின் இடுப்பில் கை போட்டு, இன்னும் ஒரு அடி எடுத்து வச்ச அப்புறம் பின்விளைவுகளுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன் என்று அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் மெதுவாகவும் அதே சமயம் செய்வேன் என்ற உறுதி அவன் குரலில் தெரிய சூழ்நிலை கைதியாக நின்றாள் ஆத்யா.